அனைவருக்கும் வணக்கம். புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கட்சிகளின் நான்காவது ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் டெல்லியில் நடைபெற்றது. ரோம் நகரம் பற்றி எரிந்தபோது நீரோ மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தான் என்பது போல மாநிலத்தின் ஒரு பகுதியே பேரிடரில் மூழ்கி தவித்துக் கொண்டிருந்த போது மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்து அவர்களை மீட்க வேண்டிய முதல்வர் MK Stalin இந்த கூட்டத்திற்காக டெல்லிக்கு பறந்துவிட்டார். இது ஒருபுறம் இருக்க, டெல்லி கூட்டத்தில் வேறு ஒரு சம்பவமும் நிகழ்ந்திருக்கிறது. முதல்வர் MK Stalin பங்கேற்ற புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் பீகார் முதல்வர் nitishkumar பேசிய போது மு க ஸ்டாலினுடன் இருந்த TR balu nitishkumar இன் பேச்சை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியுள்ளார். அதை நிராகரித்த nitishkumar, இது இந்துஸ்தான், நம் தேசிய மொழியான இந்தியில் பேசியதற்கு அந்நிய மொழியான ஆங்கிலத்தில் எதற்கு மொழிபெயர்ப்பு என்று காட்டமாக கேள்வி எழுப்பியதோடு நீங்கள் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் சிடுசிடுத்துள்ளார். தமிழகத்தில் விமான நிலையங்களிலோ வங்கிகளிலோ எந்த ஊழியராவது ஹிந்தியில் பேசிவிட்டால் போதும், உடனே விண்ணுக்கும் மண்ணுக்குமாக திமுகவினர் எகிரி குதிப்பர். மோடி அரசு ஹிந்தியை திணிக்க முற்படுகிறது என்று கூக்குரல் எழுப்புவர். ஆனால் nitishkumar இன் இந்த பேச்சுக்கு மு க ஸ்டாலினோ டி ஆர் பாலுவோ எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அவரின் கருத்தை ஏற்பது போல மௌனமாக இருந்துவிட்டனர். இதில் இருந்தே திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு சாயம் முற்றிலும் வெளுத்து போனதும் இவர்களது ஹிந்தி எதிர்ப்பு பூச்சாண்டி அப்பாவி தமிழக மக்களை ஏமாற்றத்தான் என்பதும் அம்பலமாகி இருக்கிறது. சிலரை சில நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் டெல்லியில் திமுகவின் வேஷத்தை கலைத்து அனுப்பியிருக்கிறார் nitishkumar. அவரது இந்த செயல்பாட்டின் பின்னணியில் வேறு காரணம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது விளையாட்டு அமைச்சர் உதயநிதி சனாதனத்தை ஒழிப்போம் என்று பேசியது மற்றும் திமுக எம்பிக்கள் தொடர்ந்து வட மாநில ஹிந்தி பேசும் மக்களை இழிவாக பேசி வருவது போன்றவை புள்ளி வச்ச இந்தி கூட்டணிக்கு எதிராக வாக்காளர்களை திருப்பியுள்ளது. இதனாலேயே எப்படியாவது திமுகவை புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில் இருந்து விரட்டி விட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே தொடர்ந்து nitishkumar செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் nitishkumar இன் எண்ணம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றே தோன்றுகிறது. ஏனென்றால் காங்கிரஸை விட்டுவிட்டு திமுகவால் இங்கு வெற்றி பெற முடியாது. திமுகவை விட்டுவிட்டு காங்கிரஸால் இங்கே டெபாசிட் கூட வாங்க முடியாது. இரண்டையும் முடித்துவிட்டால் நாட்டுக்கே சுபிட்சம். நன்றி.